தத்துவங்களை ஜெயிப்பதற்காக போராடி கொண்டிருப்பவர்கள் யுத்தத்தின் அறிகுறியாக அணிய வேண்டியது காவி. தத்துவங்களை ஜெயித்தவர்கள் அடைய வேண்டியது வெள்ளையாடை அப்படின்னு பெருமானார் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் வெள்ளையாடையுடைய தன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு வெயிலே போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மற்ற எல்லா துணிகளும் அந்த உஷ்ணத்தையெல்லாம் வேகமாக உள்ளே இழுக்கும். வெள்ளை துணி இழுக்காது. ஆமாம், அது ஒன்று. இன்னொன்று, ஆடைகள் கூட பெருமாள் என்ன சொல்கிறாங்கன்னா, அழுக்காடை உடுத்தாருத்தல்னு சொல்கிறாங்க. மற்ற எந்த ஆடைகள்லையும் உங்களுக்கு கொஞ்சம் அழுக்குப்பட்டால் கூட தெரியாது, வெள்ளை ஆடையில் நல்லா தெரியும். இன்னொன்று, பொதுவாக வெள்ளை நிறம் அப்படி பார்க்கும்போது மனதில் ஒரு அமைதி, மகிழ்ச்சி, சாந்தம் இதெல்லாம் கிடைக்கும். இன்னொன்று, பெருமானார் வெள்ளையாடை உடுத்தியிருக்கிறார், அதெல்லாம் நாங்கள்லாம் உடுத்திக்கிட்டு இருக்கிறோம். நியாயமாக தத்துவத்தை ஜெயிக்கிறதுக்காக போராடும் போது நாங்கள் என்ன போடுறோம்னா காவி தான் போடணும். அது யாரும் போடுறதில்ல. பெருமானார் அதையெல்லாம் ரொம்ப மெனக்கெடலை. அதாவது அது யாரோ ஒரு அன்பர் கேள்வி கேட்டிருக்கிறார், ஐயா காவி யார் உடுத்தணும்?